மலரே,
ஏங்க?
எனக்கு ஏதாவது திங்கிறதுக்கு செஞ்சு கூட முட்டை வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ
நம்ம வீட்டில் பிரெட் இருக்குல்ல, அதை வச்சு ஈவினிங் ஏதாவது snacks சூப்பராக முட்டையில் வச்சு ப்ரெட்டை வச்சு சூப்பராக செய்வீல்ல, அது என்ன அது?
ஆ இருக்குங்க. ஆமாம், பிரெட்டு சாண்ட்விட்ஜு.
அது செஞ்சு கூட. ஆ
சரி கொடுங்க, நான் செஞ்சு தரேன்.
ஐயா இந்தா மலரு, அந்த snacks செய்ய சொன்னேன்ல, அதுக்கு என்னென்ன தேவைப்படுது, என்ன வச்சுருக்க?
சொல்லுங்கள். ஆமாம்,
இது பேர்
முட்டைக்கோஸு, கேரட்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய்,
முட்டை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயா, அப்புறம் அந்த பக்கம் முட்டையா, ப்ரெட்டு வச்சுருக்க.
முட்டை. ஆமாம், இதை வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம் ப்ரெட்டு சாண்ட்விச்.
ஆ அப்படியா?
ஆமாங்க.
பார்ப்போம். இதில் நீ ஸ்பெஷல் ஐட்டம் பார்ப்போம். இது ஒன்று, இது எப்படி செய்கிறேன்னு நான் பார்க்குறேன்.
சரி
செம்மையாக செஞ்ச போன வாட்டி அதேமாரி இந்த வாட்டி சூப்பராக செய்கிற. ஓகேவா?
சரி, எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம் வாங்க.
ஓ சரி. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி முட்டைக்கோஸை லேசாக வதக்கிக்கணும். ஏன்னா சிலவங்களுக்கு வந்து முட்டைக்கோசு வாடை வரும், பச்சையாகவும் சாப்பிடுவாங்க, சிலவங்க வதக்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் கொஞ்சம் லேசாக வதக்கிக்க. எங்களுக்கு எனக்கு வதக்குனா தான் பிடிக்கும். அதனால் லேசாக வதக்கிக்கிட்டு அதுவும் கேரட்டும் கொஞ்சம் வதக்கிக்கணும். முட்டைக்கோசை ஏன் வதக்குறோன்னா அது ஒரு சிலவங்களுக்கு பிடிக்கும், சிலவங்களுக்கு பிடிக்காது. அதனால் இதை வதக்கிக்கிறோம். கேரட்டை வதக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கலாம்.
முட்டைக்கோசு, பச்சை மிளகாய், கேரட்டு மூணையும் சேர்த்து லைட்டாக வதக்கி கொள்ளவும்.
ஓஹோ, ஓ வதக்கிக்கணுமா?
வதக்கிக்கிட்டு லைட்டாக பெப்பர் பொடி,
என்னது? மிளகுத்தூள்.
மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டு
மிளகுத்தூள் தமிழில் சொல்லு, பெப்பர் பெப்பர்ன்னுட்டு மிளகுத்தூள் சொல்லு, தமிழில் சொல்லு. எதுவுமே
லைட்டாக சீரகத்தூள் சேர்த்துக்கணும்.
ஜீரகம், ஜீரகம் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
செரிமானத்தன்மையை ஏற்படுத்தும் மிளகுத்தூளும் சீரகத்தூளும்.
அப்படியா?
லைட்டாக உப்பு சேர்த்துக்கவும், போட்டு வதக்கவும்.
உப்பு போட்டிங்களா?
போட்டாச்சு.
மலர் இதை தனியாக வதக்கி வச்சுக்கணுமா இதை?
ஆமாங்க, வதக்கி தனியாக வச்சுக்கணும்.
ம், இது முட்டை ஆம்லேட் போட்டு வச்சுக்கணும்.
ஆமாம், மூணு முட்டையை உடச்சி ஆம்லேட் போட்டு வச்சுக்கணும்.
முட் ம் அப்படியா? ப்ரெட்டை தோசைக்கல்லில் போட்டு நெய் இப்போ ஊற்றி,
நெய் ஊற்றி ப்ரெட்டை திருப்பி போட்டு இந்த காயில் கொஞ்சமாக எடுத்து வச்சு
ஓ இது மேலே முட்டையை எடுத்து வைக்கணுமா? ஆம்லேட் போட்ட முட்டை.
ஆனியன், டொமேட்டோ இப்படி வச்சு இது மேலே இந்த ப்ரெட்டை எடுத்து வச்சு Sandwich bread sandwich ready.
இதான மலரு, இதான மலரு,
ஆமாங்க, இதாங்க ப்ரெட்டு சாண்ட்விட்ஜு.
இதானே?
ஆமாம்.
என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது?
ஆமாம். யோ, பார்த்து வாயை தொறையா, இவ்வளோ பெருசாக இருக்குது வாய். ஆனைக்குட்டி திங்கிற மாரி திங்கிறீங்க. நல்லா இருக்காயா? ஓகேவா? டன்.
சூப்பர். ம்.